New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு எங்களுடைய நன்றியை செலுத்திக் கொள்கின்றோம். நீங்கள் தொடர்ந்து த- தந்து வருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு நம்மிடையே வந்து சார்மிளா மேடம் உட்கார்ந்திருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு இப்போ ஒரு புதுசு, ஒரு கட்டத்துல ஒரு கனவு கண்ணியா தான் இருந்தாங்க. நிறைய இளைஞர்களுக்கு கனவுகளை கொடுத்து உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அவங்கள லவ் எல்லாம் பண்ணியிருக்காங்க எக்கச்சக்கமா. ரசிகர்கள் சொல்றேன், ரசிகர்கள் உட்பட ஒரு ஹீரோயின்ங்கிறது ரசிகர்களுக்கு லவர் தான், லவர் அந்த மாதிரி தானே, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயம் படங்கள்ல தெலுங்கு, தமிழ், தமிழ் எல்லாமே நடிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம பேச போறோம். நன்றிம்மா. வணக்கம்மா. வணக்கம். ஆஹ் உங்களுடைய கடந்த காலம் இப்போ வந்து நிகழ்காலம் ஒரு ஒரு மாதிரியா இருந்தாலும் கூட கடந்த காலம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான வரவேற்பா கொடுத்திருந்தாங்க தமிழ்நாட்டு ரசிகர்கள். உங்களை ஹீரோயினா ஃபர்ஸ்ட், அதாவது நீங்க சைல்டு ஆர்டிஸ்டா இருந்திருக்கீங்க, குழந்தை நட்சத்திரமா வந்துட்டீங்க. சிவாஜி கணேசன் தான் முதல் மிகப்பெரிய லெஜெண்டா தான் இருந்திருக்காரு. உங்க ஹீரோவா ஃபர்ஸ்ட் எந்த ஹீரோயினா அந்த படத்துல உங்களுக்கு ஹீரோ?
என் ஹீரோ எப்போதுமே லெஜெண்ட் ஆக்டர் தான் Mohanlal sir.
Mohanlal sir.
My first movie was Mohanlal sir. ஏன்னா பாலாஜி தான் கான்டாக்ட், மோகன்லால் சார் வந்து ஃபாதர் இல்லாத.
ஆமா ஆமா, ஃபாதர்லா.
ஸோ என் டேடி என்ன சொல்றது, சினிமா சினிமா தொல்லை பண்றாங்க, ஸோ ஏதாவது ஒரு படத்தை நடிச்சுட்டா தான் செலக்ட் ஆயிடுவா.
ம் ஓ, சரி.
ஏதாவது பண்ணா ஒரே ஒரு படம், பாலாஜி கொஞ்சம் ஒரே ஒரு படம் வந்து படம் கொடுக்குறேன், நல்ல படமா இருக்கும், டேடி ஷூட்டிங் வருவாங்க, நீ போயிட்டு வந்து ஓகே ஃபைன் அப்படின்ட்டு.
ம் ம் அது என்ன படத்தோட பேர் என்ன சொன்னீங்க?
தரம் அப்போ அதுல வந்து ஆக்சுவலா சொல்ல போனா பத்து நாள் காய்ச்சிட்டு எட்டு நாள் எட்டாவது நாள் வந்து செக் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூல்ல போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், அந்த மாதிரி பொழுது நீ நீ அந்த பாட்டு நடிக்கல, நான் அப்பா தமிழ் படத்துல நடிக்கணும் மலையாள படம் நீங்க சொன்னீங்க, நீ என்ன சொல்ற, ஒரு படம் நடிக்கணும், கீழே தான் நடிக்கணும், பாட்டு நடி.
தலம். ஓ சரி. ம் ஓகே ஓகே. நன்றி. ம் ஆமா. ஆமா.
என் ஃப்ரெண்ட்ஸ் நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும், நான் நடிக்கிறேன் என் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
நம்பியார் அங்கிள் ஒரு வாட்டி நம்பியார் அங்கிள் ஜஸ்ட் கேஷுவலா பேசுறாங்க.
ஓகே. ம்
அங்கிள் எப்படி பாலாஜி லட்சுமி அங்கிள் நீங்க நினைச்ச ஒரு படம் இருக்கு சொல்லக்கூடாதா
ம் சரி.
ஃபுல் ஃபார்ம் அப்படின்னா. நம்ம என் பொண்ணு ரொம்ப பர்டிகுலரா இருக்காங்க, ஸ்கூல் போன மாதிரியே உட்காந்துட்டு இருக்காங்க. பாப்பா ஒரு படம் பார்த்தா முடியா, அது ரொம்ப ஒரு படிக்கணும்.
ஓகே. ம்
ஓகே ஃபைன். ஆனா சம்மர் ஹாலிடேஸ்ல தான் நடிக்கணுன்றப்போ நல்ல அதுல இருந்து வெயிட் பண்ண அந்த டைம்ல வர சொல்றேன்.
ஓகே.
நம்ம எனக்கு அந்த டைம் கேரக்டர் வந்து he was really busy, was walking.
ஆமா
He came across uh, Radha Balan sir.
ஆமா. ஓ ஆமா, ராஜா.
K K ஒரு பாட்டு படம், Prashanth is uh, hero.
ஆமா
So அதுதான் கரெக்டான படம் பார்க்கணும் அந்த பொண்ணுக்கு. எப்படி பொண்ணு ஒரு ஃபியூச்சர் படம் தாண்ட மாதிரி அதே மாதிரி பெற்றவங்க ஃபியூச்சர் படம் தாண்ட மாதிரி you should be very Thiagarajan.
ஆமா.
ரொம்ப அவங்க ரொம்ப ஜெல்லாயிட்டாங்க.
ஆமா ஆமா.
So
அஹ் Prashanth கூட பண்ணீங்க. அஹ் பிரசாந்தும் அந்த நேரத்துல நல்லா சாமிங்கா நல்லா அழகா இதா இருந்தார். அந்த கனெக்ஷன் நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ரெண்டு பேருக்கும் ஜோடி நல்ல. அவர் அந்த கொஞ்சம் துரு துருன்னு இருந்தார். நல்ல அந்த அஹ், இது ராதா பா- ராதா பா- ரா- ராதா பாண்டி, ராதா பாரதி.
ராஜா பாரதி.
அவருக்கு அது பிறகு சரி, அவரு போனார், அது கூட சரி. அது பிறகு த- தமிழ்ல எத்தனை படம் பண்ணீங்க? மலையாளத்துல எத்தனை பண்ணீங்க?
மலையாளத்துல முப்பத்தேழு படம் ஹீரோயினா பண்ணிட்டேன்.
மலையாளத்துல.
ஆமா, தமிழ்ல வந்து ஒன்பது படம் ஹீரோயினா பண்ணிருக்கேன். இந்த நூத்தி ஒயிலாட்டம், அதுக்கப்புறமா வந்து முஸ்தபா, அந்த மாதிரி சொல்றது.
ஆமா ஆமா ஆமா.
தெலுங்குல ரெண்டு படம் ஹீரோயினா முடிச்சிருக்கேன். கன்னடத்துல ஒரே ஒரு படம்.
அப்புறம் எப்படி மலையாளத்துல ஒரே ஒரு படம் தான் அப்படின்னாங்க, தமிழ்ல ஒரே ஒரு படம் தான்னாங்க, தெலுங்குல ஒரே ஒரு படம் தான், கன்னடத்துல ஒரே ஒரு படம் தான். அப்படி அப்படிதான் அது மாதிரி ஒவ்வொருத்தர் வாங்கியிருக்கீங்க.
ஒரு வார்த்தை விட்டார்ல, சம்மர் ஹாலிடேஸ்ல நடிக்காம விட்டார்ல, ஸோ சம்மர் ஹாலிடேஸ் சம்மர் நடிக்க வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா. ஓ சரி சரி சரி.
அந்த மாதிரி திருப்பதி நீங்க சொன்னீங்கன்னா நல்ல ஒன்றரை வருஷம் வாங்கணும்.
ஆமா ஆமா.
ஆனா நல்ல நல்ல மார்க் நாற்பது நாற்பது ரூபாய் படிக்க பண்ணலாம், ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகே.
சரி, சம்மர் ஹாலிடேஸ்ல நடிக்க போட முடியும்.
ஏறக்குறைய ஒரு நூறு படம் வந்தாச்சு மேல.
நிறைய இருக்கும். கேரக்டர் ஆர்டிஸ்டா நான் வந்து நிறைய பண்ணிட்டேன்.
ஓ சரி சரி சரி. அது பிறகு கேரக்டர் சார்.
ஆமாங்க, because I did lot of low budget also. இப்போ லோ பட்ஜெட் பண்றதுனால அந்த படங்கள் வர்றது தெரியல.
ஆமா.
ரொம்ப பெரிய பட்ஜெட் தான் வேணும்னு என்ன புரியும் கொடுத்தோம். என்ன அமௌண்ட் கொடுத்தாலும்
ஆமா, அந்த லோ பட்ஜெட்னு சொல்லும்போது விஷால் சமயத்துல பேசும்போது இந்த மாதிரி வந்து அந்த இந்த ம், ச- பாலியல் தீண்டல்கள் உட்பட எல்லாமே பார்த்தா லோவர் பட்ஜெட் மாதிரி படங்கள்ல தான் இந்த மாதிரி ஆகும், பெரிய பட்ஜெட்ல இருக்காதுன்னு சொல்லுவாரு அவரு.
he is right. He is exactly correct. உண்மையிலே சொல்ல போனா அதுதான் நடக்குது. ஏன்னா இப்ப பெரிய படங்கள் இருக்கவங்க நிறைய ஆர்டிஸ்ட பார்த்துருப்பாங்க.
ஆமா
நீங்களே பாருங்க, அந்த ஜெனரேஷன்ல இப்போ வர ஆர்டிஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். So it's a common thing meeting and artist are talking. புதுசா வந்தவங்க என்னன்னா ஒரு ஆர்டிஸ்ட பார்த்தோம், I can I have that, I want have that, touch பண்ணி பார்க்கலாமா, கேன் அவங்களுக்கு தான் அந்த ஆர்வம் அதிகம்.
ஆமா.
ஏதோ பரம்பரை பரம்பரையா வந்து விஷயம் தெரியாது.
ஆமா
அவங்க they know how to move with people. So that that is a different thing. High budget வந்து ப்ரொஃபஷனலா இருக்கும்னு நினைப்பாங்க, that's all.
ஆமா.
வேகமா வேலை முடிக்கிறோமா, கரெக்டா குவாலிட்டியா பண்றோமா, அதுலதான் உங்க கான்சன்ட்ரேஷன்.
சரி, உங்களை வந்து நிறைய பேர் ஒரு நல்ல சூப்பரா இருந்தீங்க, உங்களை நிறைய அப்ரோச் பண்ணியிருக்கலாம். உங்களை ஏதாச்சும் ஒரு அதாவது இந்த ம், பாலியல் சீண்டலோ அல்லது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் சில பேர் இது பண்ணியிருப்பாங்க, கம்பல் பண்ணியிருப்பாங்க. அதாவது சாதாரண ஆட்களே அப்படி பண்ணும்போது ஒரு அழகான நடிகை வந்து அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம். அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் சில இடையூறுகள் அல்லது?
டாடி இருக்கிற வரைக்கும் I didn't have a problem. Daddy shooting வர வரைக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் டேடிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து he stopped coming for shooting.
ஓ சரி.
So அந்த டைம்ல தான் I met some problems. Like daddy கிட்ட யாரும் பேச முடியாது, of course.
Okay
So like Arjun புரியும் அந்த மக்களும் ஒரு படம்.
ஓகே.
தமிழ்ல ஒரு படம் வந்துச்சு இல்ல சார், காலம் மாறி போச்சுன்னு ஒரு படம்.
ஆமா
அந்த படத்தோட ரீமேக் இங்க சங்கீதா பண்ணிருந்தாங்க.
ஆமா.
அதே கேரக்டர் நான் வந்து பண்றேன் கேரளா. ஸோ அது வந்து புது, நீங்க சொல்றது புது ஆக்டர் தான், புது டைரக்டர், ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு.
அப்படியா?
அது ப்ரொடியூசர்ஸுக்கும் புதுசு.
ஆமா. ஓகே.
அதனால இப்போ what happens is லைக் ஃபர்ஸ்ட் வந்து ஷோரூம் எடுத்தாங்க ஷூட்டிங் டாக்கிங் போர்ஷன் வரைக்கும் அவங்க முடிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு சாங் முடிச்சிட்டாங்க. மெயின் சாங் வந்து டுக் பொள்ளாச்சி.
ஓ சரி.
பொள்ளாச்சியில வந்து டூ டேஸ் உயிராங்க. அந்த மூணாவது நாள் பேக்கப் ஆயிடுச்சு. ஸோ ஷூட்டிங் முடிச்சாங்க. எல்லாம் வந்தாங்க போவாங்கன்னு தெரியும். ஸோ அது என்ன பொள்ளாச்சினாலே உங்களுக்கு அந்த தோணுமா ரொம்ப தெரியாது.
ஆமா.
So like what happened was like அவங்க கிளம்பிட்டேன்.
ம்.
ப்ரொடக்ஷன் மேனேஜர்னு சொன்னாரு சண்முகம் அண்ணன். ஆனா நான் கிளம்புறேன், கார் வந்துச்சுல கிளம்புறேன். அப்புறம் ப்ரொடியூசர் வார்த்தை சொல்லிட்டு போவோம், அது என்ன டைரக்டர் மட்டும் சொல்ல ப்ரொடியூசர் சொல்லாம போறேன் அப்படின்னு. சரி நான் போய் சொல்றேன் அப்படின்னு. அதுக்குள்ள அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் நீங்க இருக்கிற மேல போறீங்க, எதுக்கு இவங்க கூட வராங்க?
ம்.
நான் அவங்க வந்தது என் கூட இருக்கிறது தான் வருவாங்க, அவங்க எதுக்கு அவங்க ஊருக்கு நான் போகணும்?
ஆமா.
ஸோ ரெண்டு அசிஸ்டன்ஸ் கூட நான் மாடிக்கு போறேன். பார்த்தா அவங்க பாக்குற காட்சி வேற மாதிரி இருக்கு.
ம்.
எல்லாம் எல்லாம் ட்ரிங்க்ஸ் குடிச்சு அவங்க போதையில அவங்க தலை கூட நிமிர முடியாம உட்காந்துருந்தாங்க எல்லாம்.
ஓ சரி.
They were that kind of total drug condition. இது தெரிஞ்சுக்கிட்டே ஒரு நாள் அமைச்சிருக்காரு.
ஆமா.
So they are ready for everything.
ஆமா.
இப்போ நான் வந்து முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணாம போக மாட்டேன், இந்த அட்ஜஸ்ட்மெண்டா இல்லையான்னு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி சொன்னா வந்திருக்க மாட்டேன். So they have an idea பிகினிங்ல இருந்து.
ஆமா.
இதுல வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, என் தட்டுப்பாடு துர்கா அக்கா வந்தாங்க, அவங்க போய் வச்சு விட்டுறாங்க.
ஆமா. ம்.
இன்னொரு இடத்துல மேல் மேல் அதான் நல்லா டாலா இருப்பாங்க லட்சுமணா.
ஆமா. ஆமா.
என்ன பிடிக்க வந்தோன்னு எனக்கு இப்படி இப்படி தெரியுது, என்ன என்ன எஸ்கர்ட் போனோம் அவரை பிடிச்சி அடி அடி நினைச்சாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி ஒருத்தர் என்னை ட்ரை டு கேட்ச் நான் கையை கடிச்சிட்டு ஆயிட்டேன்.
ஆமா. ஓ சரி.
ஏன்னா அந்த கான்சென்ட்ரேஷன் இங்க இருக்கிற அந்த அவங்க கான்சென்ட்ரேஷன் கீழே ஓடி போய் ரிசப்ஷன் கிட்ட ஆஸ்கிங் ஃபோன் கொஞ்சம் கொடுங்க, மேலே கேட்டு coming to wake me call பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த ஆள் ரொம்ப கூலா ஃபோன் எல்லாம் தர முடியாது.
ம்.
அப்ப மொபைல் கிடையாது, லேண்ட்லைன்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் பண்ண முடியாது. அப்போதான் okay, this is pre plan.
ஆமா.
இங்க இருந்தா யாருமே வர மாட்டாங்க, ரூம் பாய் ஒருத்தர் வர மாட்டாங்க, ஹெல்ப்புக்கு ரன் அவுட் எல்லாம் ஓடி வெளியில.
ஆமா.
அவங்க பார்த்தா ஒரு ஆட்டோ ஸ்டாண்டர்ட் நிறைய பேர். இது என்னன்னா daddy was very close friend of M P Arivuraj as well as he is our distant relative.
ஓ சரி.
And அவர் கூடவே இருப்பாரு கிருபாகரன்.
ஆ.
அவர் பொள்ளாச்சியில பெரியார். ஸோ நான் போய் ஆட்டோல தானே போகணும். கிருபாகரன் தெரியுங்களா, ரொம்ப கொஞ்சம் எனக்கு வந்து வீட்டுக்கு போகணும். ஃபோன் தரலாம் சொல்றீங்க, நீங்க யாரு, எதுக்கு நீங்க போகணும்? ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும் டைம். ஸோ இந்த நேரத்துல ஏன் போவீங்கன்னா கேட்டேன். சொன்னாங்க ரொம்ப அர்ஜென்ட் தான், என் ஹஸ்பண்ட்ல வெயிட் பண்ண பார்த்துட்டு இருக்கேன், நீ வெயிட் பண்ண வந்தாங்க. அப்ப அதை போய் பார்க்கலாமா, நீங்க போயிட்டு வரதுக்குள்ள என்ன ஆகுது, நாங்க வரோம் அப்படின்ட்டு அவங்க கார் எடுத்து வந்தாங்க.
ஆட்டோக்காரங்க.
ஆமா, போற வழியே எப்படி போட்டு அது my daddy எங்க டேடி is going சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ அவங்க ஃபுல்லா அந்த ஆட்டோக்காரங்க வந்து ரெஸ்கியூ கண்டிஷன் எங்களெல்லாம் ஒரே ரூம்ல போட்டு கூட்டிட்டு வெளியில உட்காந்தாங்க.
ஓ சரி.
So daddy had call Rajathi அம்மா, கலைஞர்ஸ் ஒய்ஃப், எனக்கு பேர் வச்சுட்டாங்க.
ஆமா. ஓ சரி சரி.
ஸோ அதனால அவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு பொண்ணுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர் காலகாலத்துல நாலரை மணிக்கு தான் கதவு திறந்தப்போ தெரிஞ்சு வந்து ஆட்டோக்காரங்க போயிட்டாங்க, வந்துட்டாங்க திருப்பி விடுங்க. அவர் பாய் இருந்தா இல்ல பார்த்தா திறந்தபடி எல்லாம் போலீஸ் படையும் நிக்குது. பொள்ளாச்சி போலீஸ் நிறைய பேரு, சென்னை போலீஸ் நிறைய பேரு. உடனே தூக்கி விட்டாரு, ஒரு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்க.
ஓ
So it is like daddy இருந்தனால, டேடிக்கு இந்த இன்ஃபுளுன்ஸ் இருந்தனால.
ஆமா, இருந்தனால
இப்போ ஜஸ்ட் இமேஜின் இந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாத பொண்ணா நான் இருந்தது எனக்கு என்ன ஆயிருக்கும்?
டோட்டலா ஒண்ணும் இல்லாம இது பண்ணிருக்க.
மூணு பெரிய ஒரு நிறைய ஹாஸ்பிட்டல் போகிற கண்டிஷன் ஆகும் நாங்க கண்டிப்பா.
ஆமா ஆமா ஆமா
இப்ப வெரி சாரி, இந்த நியூ கமர் கேர்ள்ஸ் எல்லாமே பாவம் வந்தவங்க இந்த மாதிரி நாங்க அது ஃபீலிங் சோ ஸ்கேர் அப்படி.
ஆமா
நீங்க சொன்ன மாதிரி மோகன்லால் சார், ஜெயராம் சார், அதுக்கப்புறமா வந்து இவங்க இருக்காங்க நம்ம பாலன் சார், பக்வன், இவங்க சித்திக்லா, நிறைய பிக் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் நான் பண்ணும்போது I didn't face this shit.
ஆமா.
அது நீங்க அது அதுதான் சொல்ல விஷால் சார் சொல்றது correct. Top most people they don't come so cheap.
இல்ல, அதுக்கு அது பிறகு இந்த மாதிரி தமிழ்ல மலையாளத்துல நடந்து, தமிழ்ல அந்த மாதிரி நடந்திருக்காங்க.
தமிழ்ல ஒரு இன்சிடென்ட் நடக்கல. அதே ஏன் மூவிக்கு முதல்ல பிடிக்கவே எனக்கு தெரியல, யாரும் போக மாட்டேங்கிறாங்க, கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அதுதான் தெரியல எனக்கு.
அல்லது உங்க அப்பா இருக்கிறதுனால அதனால வந்து இது பண்ணிருக்குவாங்களோ
அப்பா போனதுக்கு அப்புறம்
நடந்தது. ஆனாலும் கூட
So that is a different thing. இதுவும் மலையாளம். இது எப்போ நடக்குது?
மலையாளம்
இப்போ நான் கிழவி ஆனதுக்கு அப்புறம் நடந்தது.
இப்போ
நீங்க சொல்றீங்க அப்போ தூணு தூணு அப்போ கிடையாது. இப்போ கொரோனா வைரஸ்க்கு ஜஸ்ட் now முன்னாடி மூணு யங் பாய்ஸ் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு இருக்கும் வந்தாங்க.
ஓ சரி. ம்
சேச்சி உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யணும், பிளஸிங் கொடுக்கும்.
ம்
நான் மூணு பேர் தலையும் செய்ய போறேன்.
ம்
அட்வான்ஸ் பிடிச்ச ஒரு கேக்கு வாங்க வந்தாங்க, ஆசீர்வாதம் வேணும்.
ம்
ஷூட்டிங் சரி சொல்லிட்டு ஷூட்டிங் பண்ணி நல்ல பசங்க இருக்காங்க போயிட்டோம்.
ம் ஆசீர்வாதமா வாங்குறாங்க.
இப்போதைக்கு நான் பாருங்க அம்மா ஓகேங்களா?
ம்
அங்க போயிட்டு அங்க போன ரெண்டு பேர் பெங்களூர்ல ரெண்டு பேர் சொல்லிருக்காங்க, எங்க ஆகஸ்ட் ரெண்டு நாள் ஷூட்டிங் நல்லா இருந்துச்சு.
ம்
மூணாவது நாள் நானும் ஹஸ்பண்டும் ரூமுக்கு வந்தோம்.
ம் ம்
ரூமுக்கு ஹஸ்பண்ட் ஃபோன் வருது, வந்து கொஞ்சம் கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ரூம் மேல இறங்கி கிட்ட போன ஹஸ்பண்ட். அப்புறம் திரும்பி போலீஸ் பண்ணி எனக்கு ஃபோன் அடிக்கிறான். அக்கா உங்களுக்கு விஷயம் தெரியுமா, எனக்கு தனியா போயிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குற, நீ சினிமா போயிட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே கல்யாணம் வச்சுக்கோங்க, அப்படியே கூட்டிட்டு வா மூணு பேரும் வாங்க. நான் சொல்லிட்டு பாருங்க, ஆக்டிங் கீட்டிங் உங்களுக்கு புரியலையா?
ம்
எனக்கு பேமெண்டே இல்லை கொடுக்கல, பேமெண்ட் ஓகே, இங்க வந்து எனக்கு பேமெண்ட் கொஞ்சம் அர்த்தம் ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஆமா. ம்
Joke apart, coming to the point, நாங்க மூணு பேர் இருக்கோம், எங்களுக்கு யாராவது ஒருத்தர் எங்க செலக்ட் பண்ணணும்.
ம் ம்
இன்னைக்கு எங்க போய் எங்க அப்பா வந்து நான் சொன்னேன், going to do this, I'm just going to cut off. நான் இப்போவே கிளம்புறேன் சென்னைக்கு.
ம் ம்
Go on, get off சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். பேமெண்ட் வரல, ஒண்ணும் வரல. அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிக்கெட் போட்டு வர சென்னை வந்து சேரணும்.
ஓ
That was so open and it was like, இங்க அடிச்சவங்க get out and get out.
பண்றது என்ன
மூணு பசங்க அத்தனையும்
பசங்க மூணு பேர் சும்மா இருந்து வந்து காசு வச்சுக்கிட்டு வாடகை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு
படம் எடுக்கிறேன்னு வந்து அவங்க வந்தது படம் எடுக்கிறேன்னு வந்தது இப்படிதான் படம் எடுக்க வந்திருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரி படமும் ரிலீஸ் ஆகல, அது படம் முடியவும் இல்லை.
இல்ல அதை எப்படி ரிலீஸ் ஆகும்? இந்த எய்ம்ல இருக்கும்போது வர யார புதுசா வராங்களோ எது யூஸ் பண்ணணும் அந்த எய்ம்ல தானே இருக்காங்க.
பணம் இல்லாம பெங்களூர் ஓடிடுச்சு ரெண்டு அந்த ஹீரோஸ் ஓடிடுச்சுங்க.
ஆமா ஆமா ஆமா, அந்த பணம் வச்சிருக்கிற சில மஞ்சள் பைகள் வருது, இதை இதை வச்சு காட்டி தான் சில பேர் அவங்க வர்றாங்க.
இந்த ஐடியாவோட இங்க கூட்டு போயிருக்காங்க.
அதை வச்சுதான் அவங்க வந்திருக்காங்க.
So this is what is happening there. எனக்கு என்ன பிடிக்கலன்னா வயசு வித்தியாசம் இல்லாம they are doing.
ம். அவங்களுக்கு ராமவெளி எனக்கு ஒரு காட்டு கிழவியாவது குமரியாவது எல்லாம் கிடையாது.
இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா லைக் ஜெனரலி நாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஆர்டிஸ்ட் லேடிஸ் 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 நாலு பேர் இருக்கும்போது எங்க லொகேஷன்ஸ்னால நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தா ஒரு ஏ ஏன் ஏஜ் குரூப் பேசுறாங்க தமிழ் தெலுங்கு.
ஆமா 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 ஓகே ஆமா
They were going after the young ones.
எங்க ஆமா
அந்த யங் கேர்ள்ஸ், அந்த டீனேஜ் கேர்ள்ஸ், அந்த டுவெண்ட்டிஸ் அந்த மாதிரி போனதான் ஏரியா பண்றாங்க முக்கால்வாசி பேர்.
ம் ஆமா
நான் நாங்க வந்து எங்க எங்க செட் ஆர்டிஸ்டோட பேசும்போது நாம தப்பிச்சிட்டோம், நாங்க அவர்தான் பேசுறோம், வயசு தப்பிச்சிட்டோம்.
ஆமா. சரி, இந்த விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து அது ஏற்பட்ட அனுபவம் அது. உங்க நண்பர்கள், நண்பிகள், தோழிகளுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கும் இல்லையா? யாராவது சொல்லியிருக்காங்களா?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லிருக்காங்க.
ஓ
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு மற்ற ரெண்டு ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் கூட வீட்டுல தான் உட்காந்துருக்காங்க. Because நான் நல்ல ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் young girls, beautiful girls.
ஓகே Okay.
Both of them are just at home because of this matter.
ஓ சரி சரி.
அவங்க நல்லா படிச்ச பொண்ணு எல்லாமே சொல்லிட்டு ஃபைன். அதான் சொன்னேன், நீங்க take some other profession and go.
ஆமா
எனக்கு so bother about industry, it's like that. அதுதான் can't do anything to. நான் வந்து எனக்கு எப்படி ஆயிப்போச்சுன்னா, இப்போ தினம் காலையில எழுந்துச்சு பொண்ணு வரோம் குளிக்கிறோம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா.
ஆ ஃபோன் பண்ணோன்னே ஃபோன் பண்ற ஒரு பேசுற விதத்துலயே போயிடும்.
ஓ
ஆ ஷாம்லா மேடம் வணக்கங்க அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஓகே, இந்த படம் ஒரு நல்ல படம், ஓகே. சார்மிளா என்ன இஷ்டம், ஐயோ எந்த பாவமா இருந்தோ இந்த எந்த ட்ரெஸ்ஸா இருக்கும்.
ம்
நான் சொல்றேன் எந்த வேலை எந்த எந்த வேலை
ம் ம்
சினிமா இருக்கான் போவோம். அப்ப சினிமாவை குறிச்சு இல்லையா സംസാരിക്കും. അത് എന്തിനാ என்ன இந்த லுக்கு குறித்து സംസാരിക്കുന്നത് അഡ്ജസ്റ്റ്മെന്റ് ആവും.
ம் ம்.
അതാണ്. അപ്പൊ ഫോണ് വെച്ചിട്ട് പോയി. നല്ല പേര് இருந்தா வாங்க போங்க. I don't live I not doing, that's all.
இப்போ சினிமாங்கிறது வந்து எந்த எப்படிப்பட்டதுன்னு சில பேருக்கு தெரியும். ஆனா இப்போ வேற ஆட்கள் எல்லாமே ஒரு எல்கேஜி கேர்ள் மாதிரி பேசுறாங்க. அதாவது இங்க இங்க வந்து இங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க. ஆனா வந்து அன்னைக்கு பண்ணும்போது சொல்ல மாட்டேங்கிற, அப்போ இது பண்ண மாட்டேங்கிற. எல்லாம் வயசான பிறகு அதாவது அதாவது அந்த அந்த இப்போ சொல்றாங்க, ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அன்னைக்கு சொல்லியிருந்தா நல்லா இருக்கும்.
இல்ல, அவங்க எல்லாம் செட்டில்டு லைஃப். அவங்களுக்கு பணம் வந்தாலும் பணம் வரலன்னா அதை பத்தி கவலை கிடையாது.
ஆமா ஆமா இப்போ ஆமா ஆமா
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா அவங்களுக்கே she's got her own production company, everything she's got. And அவங்க இந்த மாதிரி தான் ஒரு வரைக்கும் பார்ப்பாங்க. அவங்க அப்பா ரொம்ப பெரிய ஆள் சினிமா.
ஆமா
So so daughter யார் ட்ரை பண்ணிருப்பாங்க அந்த டாக்டர் சான்ஸ் பிளஸ். சோ டாட்டர்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்டர்.
பெரிய ஒரு
மூணாவது அது அவங்க அப்பாவுக்கு குழந்தை ரெண்டு பேரும் கொடுக்கறவங்க இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப சின்ன வயசுல வளர்ந்துருக்கே நான் நினைக்கிறேன்.
ஆமா.
That's why she is coming out of it now suddenly.
இல்ல, அது வந்து அன்னைக்கு நடந்ததை வந்து நான் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம் சிலது. அது போல்டா சொல் பேசுறேன்.
இப்ப என்ன விஷயம்னா, என் டேடிக்கு வந்து இந்த கான்டாக்ட்ஸ் வந்து டேடி இப்படி ஆப்ரேட் பண்ணனால இப்போ எப்படின்னாக்கா நம்ம டைரக்டா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறோம், கம்ப்ளைண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இப்போ வந்து எவன் எனக்கு சொல்லுன்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கிறவன் அதை சேர்ந்து அவங்க தான் சவுண்ட் இருக்கும்.
ஆமா.
ஸோ நம்ம அவன் அந்த கிரௌண்டே போனா நமக்கு நியாயம் கிடைக்காது. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் நம்ம ஏரியா தான் பார்ப்போம். எத்தனை மணிக்கு போனேன், எங்க மீட் பண்ண, என்ன ட்ரெஸ்ல போயிருக்கு, தனியா போனியா, கூட யாராவது, இதெல்லாம் நம்மள சந்தேகப்படுறது நமக்கு மாறும்.
ம். ஆமா. ஆமா.
இப்போ இந்த hema committee வந்தது வந்து அவங்க வச்சிருக்காங்க.
ஆமா.
And majority are involve in cinema.
ஆமா.
So அவங்களுக்கு புரியும் நாங்க சொல்ல சொல்லி இதுதான் இதுதான் ஒரு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்ல ஒரு மரியாதைக்கு எப்படி சொல்லிருக்கும் போது நான் ஏழு மணி ஆச்சு எட்டு மணி ஆச்சுன்னு பாருங்க, ஜஸ்ட் கூட அசன்ஸும் வந்தாங்க, தனியா கூட போல.
ஆமா.
நான் அதை எதிர்பார்க்காத இன்சிடென்ட். இதை சொல்லும் போது மத்தவங்க வேற. இப்ப சொன்னது என் டேடியா இருக்கனால அந்த போலீஸ் வந்து எதுக்கு எதுவுமே கேட்கல.
ஆமா.
Just took this thing understood. இப்போ டேடியே இல்ல, நானே அடுத்த காலைல போய் அதனால விட்டு சொன்னா என் நிலைமை என்ன இருக்கும்?
நீங்க பொய் சொல்றீங்க அல்லது நீங்க எதா இருக்கலாம் அப்படிதான் நீங்க சொல்றீங்கன்னு சொல்லலாம். ஓகே.
ம் இதான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா. இப்போ வந்து இப்ப பெரும்பாலும் பெரிய ஹீரோயின்கள் வந்து இது இந்த கேரளா இஷ்யூஸ்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோயின்கள் யாருமே மனம் திறந்து பேசல, வாய் திறந்து பேசல.
ம்
பேசுனது எல்லாமே ரொம்ப அப்கமிங்கா வந்து அந்த காலத்துல வந்தாங்க.
நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த இஷ்யூ ஆரம்பிச்சதுல இருந்து உண்மையிலேயே என் எனக்கும் என் பையனுக்கும் நடுவுல ஒரு கேப் வந்து போச்சு.
ஓகே.
எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மொபைல் கோமான் ரிங்கிங்னாக்கா ஒரு அம்மாவை நான் பையன் பக்கத்துல கூட உட்காந்து அப்படி இருக்கும் பிஸியா இருக்கிற ஸ்டார்ஸ் ஃபுல்லா இந்த கான மொபைல் வந்து ஃபுல்லா ஹோல்ட் பண்ணிட்டாங்கன்னா மீடியாக்காரங்க அவங்க எப்படி இந்த கம்யூனிகேஷன் கேள்வி.
ஆமா.
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட், ஒரு சினிமா ஷூட்டிங் வச்சுக்கோங்க, இப்போ silence mobile maybe goes one hour something full day அந்த ஷூட் ஸ்பாட் மாத்தி மாத்தி ட்ரெஸ் மாத்தணும், அது வந்து டைலாக் பேசணும் போது இது நமக்கு ஒரு ஹிண்ட்ரன்ஸ் ஆயிடும்.
ஆமா.
அது எதுக்கு வேணாம், they avoid it, that's all.
அவர் சொல்றது என்ன, காலகாலமா அது இருக்கிற தொழில் மாதிரி இது தொழில் இந்த சூழல்ல இருக்கு. ஆனா சில பேர் தெரியுது, சில பேர் தெ- தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட இதை வந்து உம், தெரிஞ்சு வந்துடுறாங்க.
ம்.
இது வந்த பிறகு இதை பற்றி வந்து சொல்லாமலே அப்படியே மறைச்சுதான் போயிட்டு இருக்கு. அதாவது அஹ், நான் எனக்கு தெரியல, இன்னைக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கு பிறகுதான் எனக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க.
இல்ல, இங்க சொன்னாக்கா கூட பப்ளிக்ல இப்ப கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு காலையில ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, இண்டஸ்ட்ரியில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது.
ஆமா.
ஸோ நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாருக்குமே இந்த இண்டஸ்ட்ரியில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது வந்து நம்பிக்கை இல்லை.
ஆமா.
மெஜாரிட்டி அது அந்த காலத்துல வந்து இப்போ வந்து எல்லாமே எஜுகேட்டடா இருக்கு.
ஆமா.
இப்போவே நம்ம மாட்டேங்கிறாங்க. அது என் குரூப்ல என்னுடைய எனக்கு கூட படிச்ச பொண்ணுங்க ஸ்கூல்ல இருக்கு.
ஆமா.
அப்ப என்னுடைய சீனியர் பேட்ச் என்ன சொன்னது பாருங்க, சீனியர் டு சீனியர். அந்த காலத்துல அவங்க கிட்ட பேசுறதுக்கே பயப்பட்ட காலகட்டம். எனக்கு எங்க ஜெனரேஷன் இந்த மாதிரி ஒரு ஒரு காமன் தனியா நான் ஒரு டைம். இப்போ it become like அந்த மாதிரி இப்பதான் வருது.
ஆமா.
ஓகேங்களா? நாங்க நாங்க யோசிக்கிறத விட அவங்களுக்கு சரி எல்லாரும் இப்படி பார்த்தாங்க என் புருஷன் வீட்டுல என்ன நினைப்பாங்க,
ஆமா.
ஓகே,
என் புருஷன் பசங்க எதை பத்தி என்ன நினைப்பாங்க, அவன் ஒரு மரியாதை இருக்கு, இப்போ நம்ம அந்த மாதிரி ஏதாவது இருந்திருப்போமான்னு சந்தேகம் வந்து ஆயிரம் இருக்கும் அவங்களுக்கு.
இருந்தாலும் கூட சொல்ல முடியாது.
இருந்தாலும் கூட they are not able to take it out.
ஆமா, அந்த ஃபேமிலியை பார்த்து இந்த சுச்சுவேஷன்ல
Family, conflict, மாமனார், மாமியார், ஆயிரத்தி யோசிக்கிறவங்க, they are not able to come out of it.
ஆமா
இந்த டேரிங்க சிங்கிளா நிக்கிறவங்க they are coming out of it. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா குட்டி பொண்ணு மேல கொடுத்து, she is ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணி. So she has given that thing.
அவங்க சிங்கிளா இருக்காங்க சொல்றாங்க, அது பயப்படாம.
That's why she has not got a control. Father-in-law, mother-in-law, husband, one. Today I am a single one.
ஆமா
Is So I am coming and talking. இதுவே வந்து when they are having a family, they want. இப்ப என் பையனே இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா என்னுடைய மருமகன் எதை யோசிப்போம்னு நினைச்சு நான் வீட்டுல சைலண்டா தான் இருந்திருப்பேன்.
ஆமா,
உங்களுக்கு ஏதாவது நினைச்சா ஒண்ணுமே இல்லை உட்கார்ந்து இருந்திருப்பேன். I I wouldn't have come out. Hundred percent.
அதுதான் அதுதான் கடல் அலைய ஒண்ணு அலைய நிப்பாட்ட முடியாதுன்றாங்க. இந்த விஷயம் வந்து லைஃப் லாங் ஓடிட்டே இருக்குமா? சினிமாக்குள்ள சினிமா இருக்கிற வரைக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குமா, அல்லது இந்த பரபரப்புக்கு பிறகு அடங்கிருமா அப்படிங்கிற லேச மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
Okay.
அது முடி முடியுமா, சாத்தியமா?
அது பொறுமை கையில இருக்குங்க.
ஓகே,
இப்ப எல்லா பொண்ணுங்களும் ஒரு குட்டியா கூப்பிட்டோம், நாங்க எல்லாம் வராங்க நிற்போம், யாருனாக்கா we call hema committee அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சில பேர் ஒரு ஆர்வ கோளாறுல சரி வேற எல்லாம் சம்பாதிக்கலாம், வேற எல்லாம் அவங்களுக்கு வேற நம்ம போயிட்டு வர யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு போனா அவங்க வந்து எப்படி கேஷ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு they will be getting more roles and other things and people are working and sit there.
ஆமா, Okay,
So அந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது அந்த பெனிஃபிட் ஆனா எவ்வளவு நாளைக்கு அது இருக்க போகுது? மேபி சரி ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறது ஒரு தாலி கட்ட புருஷன் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா,
அது லைஃப் லாங் உங்களுக்கு காப்பாற்ற போறது கிடையாது. மோகன் he uses you சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு.
ஏறக்குறைய ஏறக்குறைய எதுவும் ஒரு பிளாக்கல் மாதிரி அந்த.
அதுதான் இப்ப அதனால அந்த போற ஆம்பளை அந்த மாதிரி தான் அவங்கள பாக்குறாங்க.
ஆமா,
இவ்வளவு அழகு வந்தா அவள் அவங்க வந்தா இப்படித்தான் பாக்குறாங்க தவிர யாரு வந்தா யாரு பேசுவாங்க ஒருத்தனை அது வந்து பேசுறது அவர் ஸ்டாண்டிங் பிஹைண்ட்.
இப்படிதான்.
எனக்கு தெரியும் ஒரு போன போது கமிட்டி எனக்கு சாரி மேடம். இப்ப எங்க பார்த்து ஏன் சாரி மேடம் வருது? Because நான் அந்த மாதிரி விஷயத்த மாட்டல. So, அந்த மரியாதை என் மேல இருக்கு. ஆனா அந்த போது மேடம் போயிடுச்சு, நடந்து போனாரு.
ஓகே ஓகே,
இப்ப அதை நிறுத்திட்டு நமக்கு கடவுள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு. யாரோ காமிச்சாங்க, நீ ஆல்சோ கோஆபரேட், எல்லாம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிப்போம். எல்லாரும் ஒருத்தர் முயற்சி எடுத்தா நிச்சயம்
இது வந்து காலம் கடந்தாலும் இருக்கும்.
இருக்கும்னு நீங்க சொல்ல முடியாது. நிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. வேற எல்லாமே சேர்ந்து காப்பரேட் பண்ணும்
ஆமா, எல்லோரும் சேர்ந்து காப்ப பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது.
எல்லோருமே வந்து அந்த அந்த மைண்ட் செட்ல வரல.
வேற
எதுக்காக இப்போ இப்போ பயப்படுற ஆட்கள் கூட எதுக்காகனா, ஃபேமிலி நீங்க சொன்னீங்களே, அந்த ஃபேமிலியில இவங்க இவங்க சைட்ல காரி துப்புவாங்களேங்கிறத பயப்படுறாங்களே தவிர வேற இவங்களுக்கு வந்து நாங்க ஜெயில போட்டுவாங்கல்ல பயமே கிடையாது.
ம்
அப்போ வந்து இந்த பயம் வந்து ஜஸ்ட் அடுத்த ஒரு பிரச்சனை வரும்போது தன்னால போயிடும், அடுத்த ஒரு பிரச்சனை வரும், அது வரைக்கும் மறுபடியும் ஓகே ஓடும், மறுபடியும் ஓடும்.
இப்போ ஒண்ணுமே கிடையாது. நம்ம நடிகர் சங்கத்துல கூட காப்பரேட் இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு இப்போ விஷால் வந்ததுக்கு அப்புறம் it's very powerful. Nadigar Sangam is very powerful than before. Vishal கிட்டே சொன்னா கூட அவர் கூட பார்ப்பார்.
இல்ல, அவருக்கான கேட்பாரு சரி. அதாவது சில இடங்கள்ல புகார் பெட்டியில புகார் போட போட சொல்றாங்க.
ம்.
அந்த புகார் யாரு மேல போறோம் அவரை தான் திறந்து பார்க்கிறாரு சில இடங்கள்ல. ஏன்னா இப்போ வந்து நீங்க கேரளால இருந்த கமிட்டின்னா கவர்மெண்ட் ஏற்படுத்தின கமிட்டி, அது கவர்மெண்டாக ஒரு ஒரு முறையா ஒரு இது பண்ணியிருக்காங்க. அது இல்லாம அவங்க ஒரு ஒரு நீதிபதியா இருந்திருக்காங்க. அதனால ஒரு நடுநிலையோட அவங்க இது அணுகியிருக்காங்க.
ஓகே.
இங்க அப்படி அணுக முடியாது அப்படிங்கிற மாதிரி.
இது விஷால் சொல்றது நான் சொல்லி ஆகணும் இந்த விஷயத்துல. ஏன்னா one thing is unmarried lady. So இந்த சின்ன பொண்ணு சொல்ல குற்றச்சாட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியல, அது அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ல கூட இருக்காது.
ஆமா
அது உண்மையான இதுக்கு what is the proof?
ஆமா. அது கேரள சம்பவத்தை பத்தி நீங்க சமீபத்துல சொல்லியிருந்தீங்க. அந்த கருத்து என்ன கருத்து? அது வந்து உண்மை, அந்த கருத்து உங்களுடைய உள்ளத்திலிருந்து வந்த ஒரு கருத்தா என்ன அது?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பொண்ணுங்க எல்லாமே ஒண்ணுன்னா நான் நிறைய பேர்ல பார்த்தேன். அவங்க அப்பாங்க அம்மாங்க ஃபோர்ஸ் கொண்டு போய் வெளியில மொழியில வேறு மொழியில விட்டு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஸோ எனக்கு என்னன்னாக்கா அவங்க பெற்றோரும் சரி இந்த பொண்ணுங்களும் சரி, பணம் வந்து மெதுவா சம்பாதிக்கலாம், ஸ்லோவா சம்பாதிக்கலாம், வேகமா போவாங்க. இப்ப சொன்ன மாதிரி காரு வேகமா போனாலும் ஆக்சிடென்ட் ஆயிட்டா அதுக்கு மெதுவா போங்க.
ஆமா.
ஷார்ட்கட்ல போனா உங்களுக்கு வீல் பஞ்சர் ஆகி என்ன வேணா ஆகும். ஸோ உங்க டேமேஜ் நீங்க தான் பார்க்கணும். உங்க டேமேஜுக்கு
இல்ல, அதான் நீங்க சொல்றது கரெக்ட் தான். அது டேமேஜ் கரெக்ட் தான். இங்க இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்ற இது இருக்கு இல்லையா?
எப்படி இருக்கும்?
இல்ல நீங்க இருக்கீங்க, ஒரு சிலர் தானே.
இல்ல, நான் அவங்க ஹீரோ ஓகே, இப்ப கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கிற படம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? மனுஷன் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்க என்ன மாட்டாங்க? இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அதனால இப்பவும் நிறைய பேர் இருந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்க? So it is not இப்ப நான் பாருங்க, ஹரிஹரன் சாரை பத்தி ஒரு குற்றம் சொன்னேன், குற்றச்சாட்டு ஹரிஹரன் அவர் வந்து நான் ஒரு விஷ்ணு அண்ணன் ஒருத்தர் ஒரு கூட்டத்துல நடிச்சவர், ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவர். அவர் பல வருஷமா தெரிஞ்சவர். என்ன அப்பா தான் வருவாங்க எனக்கு பேச்சு கேட்டு பார்க்கணும். இவருன்னு சொன்னா நான் கூட்டு போறேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா விஷ்ணு அண்ணா பேசுவாங்க. உடனே நாங்க அவங்க உட்காந்து காஃபி எல்லாம் கொடுத்தாங்க, சார் சாப்பிட்டு எல்லாம் ஓகே. நான் கிளம்பி வந்துட்டேன். அப்ப விஷ்ணு அண்ணா கூப்பிட்டு கேட்டார், இந்த பொண்ணு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வருமா?
ம்
இல்ல நாங்க எல்லாம் போறது கிடையாது சார். நீ ஃபோன் பண்ணி கேளுங்க.
ம்
உடனே அவர் வீட்டு ஃபோன் வந்து எனக்கு அடிச்சாரு ஃபோன். என்னம்மா இவர் கேட்கிறாரு, உன் வாயில தான் எனக்கு சொல்லுங்க. ஐயோ வேணாம், நான் விட்டுருங்க, நான் விட்டுருங்க, நான் பழக்கம் வேணாம் சொல்லுங்க அப்படின்ட்டார். இவர் சொன்னது இவரே கட் பண்ணிட்டாங்க படத்துல.
ம்
ஸோ because இது தான் நிறைய பேர் சொல்ல வரேன். ஆனா அவரும் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
ஓகே.
மலையாள பத்திரிகைகளுக்கும் அந்த சேனல்ஸ்க்கும் அவரும் பேட்டி கொடுத்துருக்காரு. நான் உண்மை.
ம்
இந்த பாயிண்ட்ல விஷயம் போட்டு சொல்ற குற்றச்சாட்டு என்ன கேரண்டி, யார் எவிடன்ஸ், what is the proof?
இல்ல, உங்களுக்கு தான் தெரியும், அவருக்கும் விஷாலுக்கு தான் தெரியும். ஓகே, நிறைய கருத்துக்களை சொன்னீங்க, ஒரு பயப்படாம சொன்னீங்க. உங்களோட லைஃப்ல நடந்த சம்பவங்கள், நீங்க சினிமாவுக்கு வந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து மனம் திறந்து நிறைய சொன்னீங்க. நிறைய பேருக்கு இது இதன் மூலம் ஒரு பயனும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.